Hi friends, welcome to three days three topics. நிறைய பேர் வந்துட்டு uniform reuse ideas வந்து கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி uniform reuse ஐடியாஸோட வந்துட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேலே இருக்க ஷர்ட்டை மட்டும் வச்சு ரியூஸ் பண்ணுறேன். அடுத்தது பின்ன ஃபார்மை வச்சு உங்களுக்கு ரியூஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ பின்ன ஃபார்ம் வச்சு பார்க்கலாம். இப்போ வாங்க, ஒரே ஷர்ட்டில் நாலு, அதாவது ஒரே கலரில் ரெண்டு மாங்காய் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஒரே கலரில் நாலு மாங்காய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன், ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட்டிங் ப்ராசஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பிடி சார் பிடி மிஸ்லாம் சொல்லுவாங்கல்ல, ஏய் காலர் பட்டனை போடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரியே நம்மளும் ஃபஸ்ட்டு காலர் பட்டன் எல்லாம் நீட்டாக வந்து எல்லா பட்டனையும் வந்து போட்டு முடிச்சுக்குவோம். இதுதான் கட்டிங் ப்ராசஸோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அப்புறம் அந்த சட்டையை அப்படியே மல்லாக்க திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு எண்டு இருக்கு இல்லையா, அந்த எண்டை கரெக்டாக நம்ம வந்துட்டு அழகாக வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த கத்திரிக்கோல் என்ன தான் நான் வாங்கினாலும் கட் பண்ணவே மாட்டுது, அது என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. It's okay, பரவாயில்ல. இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கை போர்ஷன் வந்துருமா, அந்த கையை வந்து அழகாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ரெண்டு பீஸையுமே கட் பண்ணணும். நான் வந்து அவச ஆர்வ கோளாறுல ஒரே ஒரு பீஸை மட்டும் கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கடவுளே நமக்கு கோடு போட்டு வச்ச மாதிரி அந்த காலர் கிட்ட ஒரு கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து நேராக கட் பண்ணிக்கோங்க. நான் அந்த இதில் ஒன்று மிஸ் பண்ணிட்டேன், இதில் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு ரெண்டு பீஸையும் சேர்த்தே கட் பண்ணிட்டேன். இப்போ இன்னொரு கை இருக்குல்லையா, அந்த கையும் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நமக்கு ரெண்டு கை பீஸ் கிடைக்கும், அதை அப்படியே ஓரமாக எடுத்து வைங்க. அடுத்ததாக இந்த கோடு இருக்குல்ல, இதையும் அப்படியே நேராக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாலு பீசஸாக வந்து கட் பண்ணி முடிச்சிருக்கோம். கட்டிங் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் போர்ஷன். அதுக்கப்புறமா ரெண்டு கை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டு கையை தூக்கி தனியாக வைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சட்டையோட பின் போர்ஷன், அதை விரித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் இருக்கும், அதை தூக்கி தனியாக வச்சுருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சட்டையோட ஃப்ரண்ட் போர்ஷன், இது இப்படி தான் இருக்கும். இது வந்து பொம்பளை பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி பசங்களாக இருந்தாலும் சரி ஷர்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க டிப்குள்ளே போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் அந்த மாதிரி அழகாக ஒரு டேபிள் மேலே போட்டுக்கோங்க. அப்புறம் ஸ்கேல் எடுத்துகிட்டு கரெக்டாக இந்த கார்னர்லேருந்து அந்த காலர் முடிகிற கார்னர் வரைக்கும் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. சாரி, ஸ்ட்ரைட் லைன் இல்லை, கிராஸாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி அந்த சைடும் இப்போ லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த காலரை சுற்றி இருக்கிற தையலுக்கு நேராக கரெக்டாக வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி அந்த எண்டுக்கு வரைக்கும் முடிச்சுக்கோங்க. இப்போ ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த காலர் பட்டன், அதுக்கப்புறம் அடுத்த பட்டன் எல்லாத்தையும் வந்துட்டு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டு இல்லை வேறு ஏதாவது துணி வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி நீள நீளமாக கிழிச்சிக்கோங்க. அதை மடக்கி விட்டுட்டு ஒரு தையல் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இல்லை அப்படின்னா வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டாப்லர் வச்சுட்டு அழகாக ஒரு மூணு பின்னு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக வேலை முடிஞ்சு போயிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கார்னர், இந்த கார்னருக்கு ரெண்டு நாட்டு, அதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா கி நடு பக்கத்தில் ரெண்டு நாட் வந்து போட்டுக்கோங்க. ஒரு சிஸ்டர் வந்து ரொம்ப நாளாக ஏப்ரான் போடுங்க ஏப்ரான் போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஒரு தடவை கோச்சிட்டு நான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னு கூட சொல்லிட்டாங்க. ரொம்ப சாரி சிஸ், இன்றைக்கி தான் அதுக்கான டைம் கிடச்சிருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக வந்துட்டு ஏப்ரான்லாம் பண்ணி முடிச்சாச்சு.
இப்போ பாருங்கள், நான் வந்து என் பொண்ணுக்கு வந்து மாட்டி விட்டுருக்கேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது. இதில் இன்னொரு ட்ரிக் என்ன தெரியுமா? உங்கள் ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா இதை போட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டு பாருங்கள். அப்படியே போட்டதான் போட்டிங்க, பாத்திரத்தையும் விளக்கி வச்சுருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டா டூ இன் ஒன் பர்பஸாக முடிஞ்சிடும். நம்ம லேடிஸும் வந்து போட்டுக்கலாம். இந்த குழந்தைங்க லீவில் இருக்காங்க, பெயிண்ட் பண்ணுறப்ப அதை மாட்டி விட்டீங்க அப்படின்னா ஷர்ட்டில் அழுக்காகாமல் இருக்கும். டிப் நம்பர் டூ. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாமா? இது வந்து பேக் சைட் போர்ஷன் கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை எடுத்திருக்கேன். அப்படியே அடியில் பிடிச்சிக்கோங்க. அடியிலேருந்து தூக்கி கரெக்டாக அந்த கை முடியும்ல அந்த இடத்துல அந்த மாதிரி போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டெய்லர் கோணையாக கட் பண்ணி கொடுத்தாரா இல்லை நான் கோணையாக கட் பண்ணி கொடுத்தனான்னு தெரில. ஓகே, தப்பெல்லாம் என் மேலே போட்டு நான் தான் கோணையாக கட் பண்ணியிருக்கேன்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு ஃபுல்லாக ஊசி நூல் வச்சு தைச்சிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இதை வந்து அழகாக திருப்பி போட்டு அதுக்கப்புறமா தையல் போட்டுக்கோங்க. தைக்கிறப்ப பார்த்து கேர்ஃபுல்லாக தைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து நிறைய ரியூஸ் ஐடியாஸ் வந்து கேட்டிருக்கீங்க. சம்மர் லீவில் குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு ரியூஸ் போடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் நம்ம வீடியோ பார்த்து எதாவது கிராஃப்ட் பண்ணிங்கன்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம் சென்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைட் ஃபுல்லாக தையல் போட்டுட்டேன். இந்த சைட் தையல் வேணாலும் போட்டுக்கலாம், ஸ்டாப்லர் வேணாலும் தைச்சிக்கலாம், க்ளூகன் வச்சுருந்தீங்கன்னா க்ளூகன் போட்டு வேணாலும் ஒட்டிக்கலாம். எல்லாமே நம்மளோட சாய்ஸ் தான். இப்போ எல்லாம் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் இதை அப்படியே வந்துட்டு அழகாக திருப்பிக்கோங்க. திருப்பி முடிச்சாச்சா இந்த கார்னர் எல்லாத்தையும் கரெக்டாக வந்து எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து சென்டரில் கரெக்டாக ஒரு கோடு போட்டு டிவைட் பண்ண போகிறோம். நீங்கள் மூணு பார்ட்டிஷன் வேணும் அப்படின்னா மூணாக கூட டிவைட் பண்ணிக்கலாம். நாம வந்து எதுக்கு வம்பு கோடு போட்டு அதில் வந்து தையல் போட்டுக்குவோம். கோடு போட்டாவே எனக்கு கோணையாக தான் வரும். கோடு போடலன்னா சொல்லவே வேணாம். இப்போ கோடு போட்டுட்டு ஊசி நூல் வச்சு இதே மாதிரியே தச்சு எடுத்துக்கிறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஸ்டாப்லர் போடுறதுனால போட்டுக்கலாம். க்ளூகன் வச்சுருந்தீங்கன்னா அது இன்னும் சூப்பர், அதுவும் வந்து நீங்கள் போட்டு ஒட்டிக்கலாம். இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நாட் போட்டுட்டு இதில் வந்து கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பை வச்சு நமக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். இப்போ இதை பெட்டில் ஹேங் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ஹேங்கரோ கட்டப்பை குச்சியோ வச்சுட்டு அதுக்கப்புறம் பெட்டுக்குள்ளே தைக்கலாம் தேவையில்ல, அப்படியே வச்சு இன்சர்ட் பண்ணிங்கன்னா அது கலந்து வந்து கீழே விழாது. அதனால தான் அந்த ஹேங்கர் இல்லைன்னா கட்டப்பை வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ ரெண்டு பேக் வந்து நமக்கு அழகாக வந்து கிடச்சிருக்கு. இதில் அவங்களோட ஏசி ரிமோட்டு, செல்ஃபோனு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த தைலம், ஏதாவது புக்கு படிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா புக்ஸு, பென்னு எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜ் மேலேயும் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஷோஃபா மேலே போட்டுக்கலாம். ஷோஃபாக்கு பின்னாடி உங்களுக்கு பேக் வேணும் அப்படின்னா ஷோஃபாக்கு பின்னாடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க டிப் நம்பர் த்ரீ பார்க்கலாம். டிப் நம்பர் த்ரீ, ரெண்டு கை வந்து பிரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டு கையில் ஒரு கை இன்றைக்கி பாத்துறேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு கையுமே எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கையை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். கரெக்டாக ஸ்கேலை வச்சு நேராக இருக்க மாதிரி ஒரு கோடு போட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அதை வந்து அப்படியே வந்துட்டு தலைகீழாக வந்து திருப்பிக்கோங்க. திருப்பி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த சைடில் வந்துட்டு நம்ம வந்து தைக்க தான் போகிறோம். தைக்கிறதுனாலும் தைச்சிக்கலாம், க்ளூகன் இதே தான் சேம் ப்ராசஸ். நான் வந்து ஊசி நூல் போட்டே தைச்சிக்கிறேன். இப்போ தைச்சி முடிச்சதுக்கு அப்புறமா அதோட ஒரிஜினல் பொசிஷனுக்கு திருப்பிக்கோங்க. திருப்பி முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்க ப்ளவுஸ் பீட்லாம் இருந்துச்சுன்னா சின்ன சின்ன கிளாத்ஸ் எல்லாம் எடுத்து உள்ளே வந்துட்டு வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஸ்டஃப் பண்ணிக்கோங்க.
இப்போ ஸ்டஃப் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா மேலேயும் ஒரு தையல் இல்லைன்னா ஸ்டாப்லர் பின் போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து சின்ன வயசில் கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தால் அந்த ஸ்கூல் போகிற டைமில் இந்த டஸ்டர் வாங்கிட்டு போனோன்னா அது நமக்கு அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கும். அதுவும் ரெப்பாக இருந்தோன்னா அதில் fifth A, fifth B, sixth ஏன்னு எழுதுகிற அந்த அனுபவம் யாருக்காவது இருந்துச்சு அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த லீடராக இருக்கவங்க அந்த டஸ்டரை வச்சு படுத்துகிற வளப்பறை இருக்கே, ஐயோ தாங்க முடியாது. டிப் நம்பர் ஃபோர். அடுத்தது ஒரு கையை விட்டுட்டு இன்னொரு கையை விட்டால் சும்மா விட்டுருமா? அது என்ன மாதிரியே அதையும் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நானும் ஒரு இதாக இருப்பேனே அப்படின்னு புலம்பும்ல. அதுக்காக இன்னொரு கை எடுத்துக்கோங்க, அதே கூட அதே வெட்டு போட்டுக்கோங்க, அதே மாதிரியே தைச்சிக்கோங்க. தைச்சிட்டு இந்த மாதிரி உல்டாவாக திருப்பிக்கோங்க. திருப்பி முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் ஒரு ஷேப்பே இல்லாமல் ஒரு பை வந்து கிடைக்கும். இந்த பையவும் நம்ம விட்டு வைக்க போகிறதில்ல. அழகாக அந்த மாதிரி வச்சுட்டு அந்த அந்த கையோட ஓரம் இருக்கு இல்லையா, அந்த ஓரத்தில் நமக்கு இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து கிடச்சிது. அதையும் வந்து ஊசி நூல் வச்சு கை மாதிரி இந்த மாதிரி ஹேண்டில் வச்சு தைச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா க்யூட்டான மினி பேக் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதில் ஏதாவது துணி காய வைக்கிற கிளிப்பு அதெல்லாம் கூட நீங்கள் வந்து மாட்டி வச்சுக்கலாம். ஹேண்டில் வைக்காமல் இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கட்டப்பை இருக்கு இல்லையா, கட்டப்பையில் அந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு ஒரு சேஃப்டி பின் வந்து போட்டுக்கோங்க. சேஃப்டி பின் போட்டிங்க அப்படின்னா கட்டப்பைக்கு ஒரு சின்ன பை வச்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஐடியா அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு பின்ன ஃபார்ம் வச்சு இல்லை வேறு ஏதாவது Uniform வச்சு உங்களுக்கு ரியூஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி பார்த்த first product, second product, third product, fourth ப்ராடக்ட்டில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மட்டும் யூஸ் ஆகணும்னு நினைக்காம எல்லாருக்கும் யூஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவை மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.